சார், வேலண்டைன்ஸ் டே முடிஞ்சனால ஸ்பெஷல் ஆஃபர் ஓடிட்டு இருக்கு சார் எங்களுக்கு.
எதுக்கு?
பெடிக்யூர், மெனிக்யூர், ஃபேஷியல் இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு வார்த்தை எங்கள் மேம்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ கேவலமாக காலே இருக்காது சார்.
ஆ இது எங்கால் தானே?
சரி, அப்படியா?
சரி விடு, பண்ணிக்கலாம். சரி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஐயோ, இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கலையே. சரி சார், சொல்லுங்க சார், எத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம்?
நாளைக்கு ஒரு காலையில் ஒரு ஆறு மணிக்கு.
சார் எட்டு மணிக்கு எடுத்துக்கலாம் சார்.
ஏங்க எட்டு மணிக்கா?
ஐயோ சாரி சார், எங்கள் மேம் எந்திரிக்கிறது ஒம்போதரை மணிக்கு. நம்ம வந்துட்டு ஒரு சாப்பிட்டு தூங்கி ஒரு மூணு மணிக்கு பிஎம் த்ரீ பிஎம்க்கு எடுத்துக்கலாம் சார்.
சரி ஓகே, த்ரீ ஓ கிளாக் போட்டுங்க.
ஓகே ம் okay sir, three o'clock to நான் எங்களுக்கு வந்துட்டு
ம்
budget, premium and high quality இருக்குது sir.
Budget premium okay
High quality, high rich quality அப்படின்ட்டு இருக்கு. பட்ஜெட்னா வந்துட்டு ஒரு உங்கள் கால் பெடிக்யூர் தானே நீங்கள் கேட்குறீங்க, அதனால ஒரு டப் எடுத்துட்டு காலை டப்பில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ஐஸ் கியூப் மட்டும் போட்டு உங்கள் காலை உள்ளே வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எனக்கு டைமர் ஃபிக்ஸ் பண்ணி போனாங்க மேம், ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க.
சரி ஓகே,
ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எடு எடுக்க சொல்லிட்டு நீங்கள் வெளில கிளம்பிடலாம்.
அவ்வளோதான்.
ஆ
இதை நான் பாத்ரூம்லேயே பண்ணிக்கோங்க. நீங்கள் எதுக்கு போய் எனக்கு காலை கழுவி விட்றீங்க?
சார், அது ரேட் எவ்வளோ தெரியுமா சார்?
எவ்வளோங்க?
முப்பது ரூபா தான் சார். முப்பது ரூபாய்க்கு இவ்வளோலாம் பண்ணி விடுறோம் சார்.
சரி ரைட்டு.
சரி sir, but premium sir,
அடுத்தது வேறு இன்னொன்று சொன்னீங்களே. Okay premium. இப்போ ஃபஸ்ட்டு சொன்னது budget.
budget sir.
Okay
Premium அப்படின்னா வந்துட்டு சுடுதண்ணியில் உங்கள் காலை ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டு வெள்ளை கிளம்பு அப்படின்னு சொல்லிடுவோம்.
சொல்லுங்கள். சரிங்க, வெளியே கிளம்ப சொல்லிடுறீங்களா? அவ்வளோதான். இதுக்கு எங்கள் வீட்டு ஹீட்டரை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் உள்ளே போகணும்னு வச்சுக்கோங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் கழுவி இருப்பீங்க.
அது ஹீட்டர் போடணும், தண்ணி நம்பணும், காலை உள்ள விடணும், பத்து நிமிஷம் கழிச்சு காலை எடுத்து துண்டை வச்சு நல்லா துடைக்கணும்.
ஆ கால் என் கால் தானே, நீங்கள் எப்படி காலை கழுவி உள்ள வைப்பீங்களா? சரி ரைட் ரைட் ஓகே.
சார் அதுக்கு ரேட் எவ்வளோ?
சரி ரொம்ப ஐம்பது ரூபாயா?
ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு தான் நாங்கள் இவ்வளோ பண்ணி விடுறோம்.
ம் அவ்வளோ பண்ணி விட்றீங்க. சரி டென்ஷன் வேண்டாம், உட்காருங்க ஃபஸ்ட்டு.
ஆ சார், டென்ஷன் ஆ ஆ
இன்னொன்று என்னமோ சொன்னீங்களே மூணாவது, அது என்னது?
Richest quality sir.
Privilege.
ஆ அதான் அந்த வேர்டு தான்.
Okay சொல்லுங்கள்
அது வந்துட்டு என்னன்னா, ஒரு டப் எடுத்துக்கோங்க சார். டப் எடுத்துட்டு சுடு தண்ணி, உப்பு, ஹாஃப் லெமன்லாம் ஒரு லெமன் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டு உங்கள் காலை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு
சொல்லுங்கள்.
ஊற வச்சிருவோம். ஊற ஊற வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நாங்கள் வந்து ஸ்க்ரப்பரை வச்சு உங்கள் காலை நல்லா தேய்ப்போம் சார். அப்பயே உங்கள் காலில் இருக்க கருப்பெல்லாம் போய் ரெட்டிஷ் கலரில் அழகாக வந்துடும்
அப்போ தோலை உரிச்சிருவீங்க அதானே?
சார்.
ஆ
அவ்வளோ சார், அப்படிலாம் நீங்கள் எப்படி சார் சொல்லுவீங்க
அப்புறம் ரெட்டிஷ் கலர் என் கலர் இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற ரெட்டிஷ் கலர் மாறுதுன்னா ஓ அழகாக மாறிடும்.
சார்? அவ்வளோ அழகாக மாறிடும்னு சொல்கிறேன் சார். ஆ வந்துட்டு அதில் வந்துட்டு அப்புறம் ஒரு ஆலோவேரா ஒரு மாஸ்க் இருக்குது சார்.
ஆ ம்
அதை உங்கள் காலுக்கு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டப்பை தண்ணியும் டப் தண்ணியும் மாற்றிட்டு நாங்கள் வந்துட்டு ஆலோவேரா ஜெல் நல்லா தடவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மசாஜ் கொடுப்போம் சார்.
ஆ ஓகே. ம்
கொடுத்துட்டு வா காலெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு காசு கட்டி வெளில கிளம்பிடணும் சார்.
எவ்வளோ கட்டணம் அதுக்கு?
சார் ரொம்ப சீப், நீங்களே கெஸ் பண்ணுங்க
ம் நீங்கள் காலை பச்சை தண்ணியில் கழுவுறதுக்கு ஒரு ரேட் சொல்கிறீங்க, சுடு தண்ணியில் கழுவுறதுக்கு ஒரு ரேட் சொல்கிறீங்க. இத்தனை நாளாக பண்ணுறீங்க. இதில் வந்து என்ன அதுலேருந்து பக்கத்தில் ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கிங்களா?
சார். சார் ஐநூறுரூவா சார்.
ஆ எவ்வளோங்க? இப்போ நான் என்ன பண்ணேன் என் கால் நல்லாயிருக்கும்.
நான் அட சார் நான் மறந்துட்டேன் சார். இத்தனை சொன்னேன் நான். மேம் அப்பாயின்மெண்ட் கரெக்டாக நான் மேம் ஒரு வார்த்தை கேட்டேன்.
கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
பண்ணுங்க பண்ணுங்க.
Hello ma'am, ma'am three தேர்ட்டிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் மேம். மேம் ஆமாம் மேம். ஐயோ அப்புறம் மேம் என்ன பண்ணுறது? நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே.
எனக்குன்னு சொல்கிறீங்களா?
ஐயோ ஆ அப்படியா மேம்? ம் மேம் இவர் யாரோ உங்கள் முகஜாட மாதிரி இருக்கு மேம். ஓ உங்கள் அப்பாவா? ஓ அப்படியா மேம்? ஆ ஆமாம் மேம், அதே கடை தான். Okay ma'am. Sir எங்கள் மேம் வந்து எங்கள் மேம் வந்து த்ரீ ஓ கிளாக் அவைலபிள் இல்லை மேம்.
என்ன சொன்னாங்க உங்கள் மேடம்?
சாரி சார், வந்து three thirty to four o'clock தான் அவைலபிள். ஹாஃப் அன் ஹவரில் இதெல்லாம் பண்ணி முடிக்கணும்.
சரி. ம்
இல்லை ஹாஃப் அன் ஹவர் தண்ணி போயிடுச்சுன்னா உங்களை அப்படியே வெளில அனுப்பிச்சிடுவோம். ஆனால் ஐநூறுரூவா மட்டும் கட்டிட்டு போயிடணும்.
சரி, பில்லு பாஸ் பண்ணிக்கலாம்ல?
ம்
பில்லு கொடுப்பீங்களா? சரி ரைட். மேம் பேர்லேயே ஒரு பில்லு போட்டு எடுத்து வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார், அப்போ நான் கிளம்புறேன் வரேன்.
ஓகே.
அட இதை சொல்ல மறந்துட்டேன் சார்.
ஏங்க?
நீங்கள் மேமோட அப்பா இல்லை, அதனால ஏதோ நாலஞ்சு பர்சன்ட் ஆஃபர் போகிறேன்னாங்க.
ஆமாம். ஆ
ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஆனால் எங்கள் மேம் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க சார். ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க முடிஞ்சிங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம் ஓ கட்டன் ரெட்டர் வாங்க மேம்.
பை. ஆமாம் அவ்வளோதான். கிளம்பு.
Thank you ma'am.
வணக்கம் வணக்கம்.
ஒரு கடைக்குள்ளே சேல்ஸ் பார்க்க சொல்லி அப்பா பிள்ளைய அனுப்புனா ரெண்டு பேர் பெடிக்யூர் மெனிக்யூர்னு சொல்லிட்டு பியூட்டி பார்லருக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. பாருங்களேன் என்னென்ன விளையாட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு ரெண்டு பேருமே. இப்போ தான் அவள் வந்து ரொம்ப சின்சியராக வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறா பாருங்களேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye friends.